வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் தக்காளி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுடு சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு எல்லாருமே நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காயை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா மேலே இருக்க தோலை செதுக்காமல் கழுவிட்டு அப்படியே நீங்கள் வெறுமனே கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால தான் நான் மேலே தோலை லைட்டாக செதுக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, பத்து பல் பூண்டு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பீக்கங்காய் மீடியம் சைஸில் ரெண்டு பீக்கங்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது ஒன்றரை கப் அளவுக்கு வரும். ஒரு டம்ளர் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். கம்மியாக தான் இதுக்கு சேர்க்கணும். ஏன்னா இந்த காய்கறியே நீர்ச்சத்து உள்ள காய்கறி தான். பாருங்கள், கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து அஞ்சு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு காரத்துக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணுறதா இருந்தால் இந்த பீக்கங்காயோடைய சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு வரமிளகா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அஞ்சு விசில் விட்டு குக்கர் விசில் இறங்குனதும் நான் எடுத்துட்டேன். பீக்கங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியை தனியாக வடிக்க போகிறது கிடையாது. இந்த தண்ணியிலேயே நம்ம பீக்கங்காயை நல்லா மசிச்சுட்டு இதோடையே தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஏழுலேருந்து எட்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கினதும் தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த கடைசலுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மைய வதங்கணும். இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தக்காளி வதங்கினதும் இதோட கொத்தமல்லி இலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்க்குறேன். இதோட ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். மசாலா ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க பீக்கங்காய் கடைசலை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சேர நல்லா கிளறி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருந்ததுன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி கொஞ்சம் கெட்டியாகி வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து சூப்பராக நம்மளுக்கு பீக்கங்காய் தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.